Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா உங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 2025 கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகு கேது பகவான் வரை 9 கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய 8 கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி என்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 2025 அக்டோபர் மாதம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. பொருளாதார விஷயங்கள நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப நாளா நீங்க அப்படியே யோசிச்சு யோசித்து பண்ண வேண்டிய சூழ்நிலை, எதை பண்ணாலும் ஒரு லாக்கு டிஸ்டர்பன்ஸு அப்படிங்கிற தன்மையில இருந்துச்சு பார்த்தீங்களா, அது விலக போகுது. கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதாவது சூரிய பகவான், அதாவது 2க்குரியவன் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடம். அப்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாட்கள் 16 நாட்கள் வந்து 3ஆம் இடத்துல இருந்து அவர் உங்களுடைய முயற்சிகளை வெற்றி கொடுக்க போறார். அதுக்கடுத்து 4ஆம் இடத்துக்கு போய் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல உள்ள பிரச்சனைகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது போல போராட்டம் என்று சொல்லக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மனசுக்குள்ள எந்த உறவுகளையும் எந்த ஒரு அன்பான சூழ்நிலைகளையும் ஏத்தாத வரையும் நீங்க நல்லா இருப்பீங்க. எப்ப யார் மேலேயும் அதிகம் பாசம் வச்சுட்டு அவங்களுக்காக நீங்க இயங்க ஆரம்பிச்சீங்களோ அப்ப இருந்தே ஒரு போராட்டம், கஷ்டம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா உங்களை ஒரு தொத்திக்கிறோம். அப்ப அது மேல உங்க மேல உட்காந்து சவாரி பண்ணும்போது என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. ஸோ அந்த தாக்கம் தான் கடந்த ஒரு 5 வருடமாக கடகராசிக்காரங்க நீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அந்த கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிடாதா?
உங்களோட அதாவது உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பாசமும் ஒரு 4 வார்த்தை பேசிட மாட்டாங்களா? பணம் கேட்கல, சொத்து கேட்கல, வேற எதுவுமே கேட்கல. நீங்க எதிர்பார்க்கறது என்னது? ஒரு அன்பா 4 வார்த்தை உங்க பிடிச்சவங்க பாசமா பேசணும். அந்த பிடிச்சவங்க பாசமா பேசவில்லைங்கும் போதுதான் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி நிறைய வாய்ப்புகள், நிறைய ஒரு செயல்பாடுகள் வந்தால் என்ன பண்றீங்க? அசால்ட்டா அதை தூக்கி போட்டுட்டு நீங்க அதை அந்த அன்பை எதிர்பார்த்தே பயணிக்கிறீங்க. அப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வேணும், உங்களுடைய பாசத்துக்கு ஒரு சரியான தீர்வு வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய உண்மையான பாசத்துக்கு, உங்களுடைய உண்மையான செயல்பாடுகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க போகுது, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதே போல நம்மளுடைய கடகராசியில யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் தொழில் பண்றீங்களோ, சொந்தமாகவோ அல்லது பார்ட்னர்ஷிப்லேயோ கூட சேர்ந்து இன்னொருத்தவங்க கூடயோ பார்ட்னர்ஷிப்லேயோ ரியல் எஸ்டேட் தொழில் பண்றீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ரியல் எஸ்டேட்ல நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த ஒரு 1 லட்சமோ இல்லை 50,000மோ ஏதோ சம்திங் இருக்கலாம். அந்த அமௌண்ட்டுக்கு என்ன தொகை நீங்க எதிர்பார்க்கீங்களோ அந்த தொகையிலிருந்து ஒரு 5 மடங்கு அல்லது ஒரு 3 மடங்காச்சும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைப்பதற்கான ஒரு பிளான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள் என்ன பண்ணும், உங்களை கொண்டு போய் கூட்டு போய் அந்த இடத்த ஸ்பாட்ல உட்கார வச்சிடும். அந்த இடத்துல பேச வேண்டியது யாருடைய பொறுப்புனா உங்களுடைய பொறுப்பு. இங்கேயும் நீங்க வந்து பேசாம அசால்ட்டா சரி அவங்க பார்த்துக்குவாங்கல்ல, அவங்க பேசிக்கிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா கண்டிப்பா என்ன வரும், உங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் டிப்ரெஷன் அதிகமாவதற்கான பாக்கியம் சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். அப்ப இதெல்லாம் விட்டு கடந்து வரணும்னா நீங்க என்ன பண்ணணும், உங்களை நீங்க தயாராக ரெடி பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை வருது, அற்புதமான மாற்றங்கள் வருதுன்னா யார் ஃபாலோ பண்ணணும், அது உங்க பொறுப்புல தான் இருக்கு. மற்றவங்களை பத்தி யோசிக்காம, தேவையில்லாம யார் மேலேயும் பாசம் வைக்காம நீங்க நீங்களா மட்டுமே இருங்க. கடகராசிக்குன்னு ஒரு இயல்பான அன்பான குணம் உண்டு. அது இந்த மாசத்துல பொருளாதாரத்தை மட்டுமே யோசிக்கும் பண்பு இருந்தால் கடகராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. கடன் சுமையிலிருந்து மீளுவதற்கான பாக்கியம் உண்டு. கொடுத்த காசு திரும்ப வரும். ரொம்ப நாளாச்சு கொடுத்து வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதே போல கொடுத்த அமௌண்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க, என்ன பண்ணே தெரியல. கடைசியில அந்த தொகைக்கு யார் பணம் கட்டுவா? கடகராசி என்பவர்களே கட்டுவாங்க. அப்ப இதுல இருந்து ரிலீஸ் ஆனாதான் எனக்கு ஒரு வெற்றி உண்டு, இதுல இருந்து நான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற அன்பார்ந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரே ஒரு வழிபாடு மெயினா சொல்றேன். நம்மளுடைய வீட்டு பக்கத்துல இருக்கிற மாரியம்மன் கோயிலில் போய் மனசார ஒரு மணி நேரம் யார் யார்ட்டையோ போய் புலம்புறதை விட்டுட்டு, யார் யார்ட்டையோ வந்து ஃபீட் பண்ணி சொல்றதை விட்டுட்டு நேரடியாக மாரியம்மன் கோயில் போங்க. மாரியம்மன் கோயிலை போய் ஒரு மணி நேரம் மனசார வழிபாடு செய்யுங்க. உங்க லைஃப்ல நிறைய மாற்றங்கள், அம்மனுடைய அத்தனை விதமான வைப்ரேஷன், அத்தனை விதமான சக்திகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டு நீங்க வெற்றி பெறுவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக 20% உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.